எல்லோர் வாழ்விலும் கடன் பிரச்சனை தீர எளிய பரிகாரம் கணபதி மந்திரம். வளர்பிறை சதுர்த்தியில் ஆரம்பிக்கவும். கொழுக்கட்டை செய்து நெய்வேத்தியம் வைத்து கணபதிக்கு இந்த மந்திரத்தை ஓம் கீம் கூம் கணபதியே நம இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நாற்பத்தஞ்சு நாட்கள் சொல்லவும். முடியும் நாற்பத்தைந்தாவது நாள் முடியும் நாளன்றும் கொழுக்கட்டை நெய்வேத்தியம் வைத்து கும்பிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி முடிக்கவும். இந்த மந்திரம் கண்டிப்பாக சொன்னால் கடன் பிரச்சனை அகலும், வாழ்க்கையில் சுபிட்சம் கிடைக்கும். நேயர்களே, இதை கண்டிப்பாக செய்து பாருங்கள், உங்கள் வாழ்வில் வழி சிறக்கும்.